Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு lunch recipe தான் பார்க்க போகிறோம். குழம்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா vendhaya kulambu. வெந்தய குழம்புனால எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த வெந்தய குழம்புல ஒரு ஸ்பெஷலாக ஒரு பவுடர் ஒன்று அரைச்சி அந்த குழம்பு செய்கிறப்போ டேஸ்ட் இன்னும் வேறு லெவலில் இருக்கக்கூடிய ஒரு vendhaya kulambu தான் இன்றைக்கி நம்ம கிச்சனில் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
vendhaya kulambu பண்ணுறதுக்கு முன்னாடி அதுக்கு ஒரு பவுடர் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி, நம்ம சாப்பாட்டு அரிசி தான் போட்டிருக்கேன். அடுத்து இது கூடவே ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் சீரகம். பொன்னிறமாக வறுத்துக்கலாம். ரொம்ப வந்து கருக விட்டுறக்கூடாது, நல்லா பொன்னிறமாக இருக்கணும். ரொம்ப கருகுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப வந்து கசந்து போயிடும். அதனால நல்ல கலர் வந்து நல்லா அந்த ஒரு கோல்டன் ப்ரௌன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கலர் வந்ததுமே நம்ம வந்து இறக்கிடணும். நல்லா லைட்டாக பார்த்தீங்கன்னா கலர் மாறுது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் வறுத்தா போதும். நல்லா வறுக்கிறப்ப அந்த வெந்தயம் வந்து நல்லா மணமாக இருக்கும். அவ்வளோதான், சூப்பராக வறுத்தாச்சு பாருங்கள். இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றி பவுடர் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் கடுகு, கூடவே வெந்தயமும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை. பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு பூண்டு வெங்காயம் ரெண்டு சேர்ந்து ஒரு இரநூறு கிராம் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பூண்டு இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். வதங்க கருக விடாமல் பக்குவமாக வதக்கிட்டு இப்போ இதில் ரெண்டு தக்காளி அரைச்சிருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். நல்லா பெரிய தக்காளியாக ரெண்டு தக்காளி அரைச்சி இதையும் நல்லா அந்த தண்ணி வத்துற வரைக்கும் எண்ணெய் பிரிஞ்சு வரும் பார்த்திங்களா, அந்த மாதிரி இதையும் வதக்கிடுவோம். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு பார்த்திங்களா. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நல்லா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. கூடவே மல்லித்தூள் ஒன்றரை ஸ்பூன், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். அடுத்து நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருப்பீங்களா குழம்புத்தூள், அது சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ கலந்துருவோம். மசால் போட்டு நல்லா கலந்ததுக்கப்புறமா ஒரு நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து வச்சுருக்கேன், அதை ஊற்றிடலாம். குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்து இப்போ தண்ணியும் போட்டு ஊற்றிக்கலாம். அளவுக்கு அதிகமாக தண்ணி வேண்டாம், பார்த்து குழம்பு வந்து நமக்கு கெட்டியாக தான் இருக்கணும், அதனால் பார்த்துட்டு சேர்த்துக்கிட்டால் போதும். அவ்வளோதான். உப்பு புளி தண்ணி எல்லாம் ஊற்றியாச்சு. பத்து நிமிஷத்துக்கு அப்படியே வேக விட்டலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அவ்வளோதான் பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. குழம்பு வந்து இறக்க போகிற ஸ்டேஜ் வந்துருச்சு. இப்போ வறுத்ததை பொடி பண்ணிடலாம். வெந்தயம், அரிசி, சீரகம் பாருங்கள், நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ள வெந்ததுக்கப்புறமும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா, எவ்வளோ சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் உங்களுக்கு வெல்லம் சேர்க்கறதுனா நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து வெல்லம் வந்து சேர்த்துக்கல. இறக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு அப்படியே அந்த வெந்தய பொடி பவுட்ரு பண்ண பார்த்திங்களா, அந்த பவுடரை இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறணும். அவ்வளோதான். கலந்து விட்டு ரொம்ப நேரம்லாம் நம்ம கொதிக்க வைக்கணும் அப்படின்லாம் இல்லை, சும்மா லைட்டாக கொதி, ஒரு கொதி வருதா அவ்வளோதான். இந்த டைமில் தான் கொஞ்சம் நல்லெண்ணெயும் அப்படியே மேலே அப்படியே லைட்டாக இப்படி ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இந்த மாதிரி ஊற்றிட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு மேலே அப்படியே மூடி வச்சு சுட சுட சோறை போட்டு சாப்பிட்டா ரெண்டு மூணு நாளைக்கு நாள் வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ அருமையான குழம்பு.